PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. போன வாரம் ஆகஸ்ட் 25 நமது கேப்டன் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்று செப்டம்பர் 1 கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் அவர் ஆலயத்தில் இன்று சிறப்பாக பூஜை வழிபாடுகள் பிரேமலதா விஜயகாந்த், சுதீஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ரசிகர்கள், தொண்டர்கள் மற்றும் பல தாய்மார்களும் கலந்து கொண்டனர். ஒரு அன்னதானம் என்பது பெரிதல்ல, தினம் நடத்தப்படுவது என்பது மிகப்பெரிய ஒரு காரியம். ஏழைகளின் உருவாக நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உருவாக்கிய அந்த அன்னதான ட்ரஸ்ட் தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு போன வாரம் அந்த இடத்துல நிற்க முடியாத அளவுக்கு அவ்வளோ மக்கள், அவ்வளோ கூட்டங்கள் இருந்தது தலைவரை பார்க்கறதுக்கு. அதற்கு முன்ன வருடம் கூட கேப்டனை பார்க்கறதுக்கு வந்தாங்க, ஆனால் அவ்வளோ க்ரௌடு இல்லை. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு துளி இடம் கூட அங்கே நிற்கிறதுக்கு இடம் இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் அதிகமாக வந்தாங்க. 10 மணிலேருந்து காலையிலேருந்து வந்துட்டாங்க. பல ஊர்களில் இருந்து இவ்வளோ ரசிக பெருமக்கள்லாம் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்கி மற்றும் அவர் பையன்கள் எல்லாரையும் பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இன்று செப்டம்பர் 1 கேப்டன் நினைவிடத்தில் அன்னதானம் மற்றும் தாய்மார்கள் அவர்களை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பார்த்து எல்லாட்டையும் பேசிட்டு அன்னதானத்தையும் வழங்கினாங்க. தின தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று சிறப்பாக சண்டே என்பதனால் இன்று மக்கள் அதிகமாக வருவார்கள். பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். இன்று அங்கு வந்து தாய்மார்கள், ரசிக பெருமக்களை எல்லாரையும் பார்த்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசினார்கள். மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்றும் புளிப்பு நாயகன்.